ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட 4th June எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாரதி வந்து ரத்னம் சார் கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தமிழை வந்து தன் கூட அனுப்ப சொல்லி. ஆனால் ரத்னம் சார் வந்து ரொம்ப கிளியராக இருக்காரு, நான் அனுப்பவே மாட்டேன், அந்த கொலகார கூட்டத்துக்கிட்ட வந்து நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் உடனே பாரதி சொல்கிறாங்க, தமிழ் தான் என்னோட உயிர் மாமா, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் ரத்னம் சார் சொல்கிறாரு, என்னால் வந்து ஒத்துக்க முடியாது, உங்களுக்கெல்லாம் வேணால் தமிழ் பாப்பா வேண்டாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து தமிழ் பாப்பா எங்கள் வீட்டு தேவதை, ஸோ நாங்கள் அவளை நல்லா பார்த்துக்குறோம், நீ போய் ஆதி தம்பியோட வாழ்ந்துக்கோ, உன் வாழ்க்கையை நாங்கள் எந்த விதத்துலையுமே கெடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பாரதி வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க, இல்லை இல்லை தமிழ் அப்படிலாம் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, அதனால தமிழ் என்னோட அனுப்புங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் முடியாது முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. இப்போ அப்படியே ஆதியை காட்டுறாங்க. ஆதி வந்து ஃபோன் பண்ணுறாரு திருப்பி பாரதிக்கு. அப்போ வந்து அவங்க மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. இப்போ ஆதி வந்து யோசிச்சுட்டே இருக்காரு, பாரதிக்கு என்னாச்சு, தமிழுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு, பாரதியும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழை காணும், என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா வந்து இல்லை இல்லை ஆதி, அவள் வெளில போயிருக்கா, ஏதாவது வேலையாக இருக்கும், வந்துடுவா, நீ வா சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கூப்பிட்டு போய் உட்காத்தி வைக்கிறாங்க. இருந்தாலும் ஆதிக்கு ஒரே அரைமனசாவே இருக்காம்மா, உண்மை என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள், உங்கள் யார் முகமுமே சரியில்லை, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் ஆனால் சாரதா அம்மா வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த சமயம் வந்து ஒரு ஆட்டோ வருது, அதில் பாரதி வந்துடுறாங்க வீட்டுக்கு. ஸோ அதை பார்த்த உடனே சாரதா அம்மா ஆதி எல்லாரும் வாசலில் போய் பார்க்குறாங்க. உடனே வந்து எங்கே போயிட்டீங்க பாரதி அப்படின்னு சொல்லி ஆதி கேட்டுக்கிட்டே பாரதி பக்கத்தில் போகிறாங்க. தமிழ் எங்கே அப்படின்னு கேட்ட உடனே தமிழ் வந்து ஆட்டோலேருந்து இறங்குறா. அவள் தலையில் இருக்கிற கட்டை பார்த்து ஆதி பயங்கரமாக ஷாக் ஆகி, என்னாச்சு பாரதி, என்னாச்சு தமிழுக்கு, ஏன்னு இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு தலையில் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, அவள் பார்க்கில் விளையாடும் போது கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆதியோட ஃபேமிலி மொத்தமாக எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. அப்புறம் உடனே வந்து என்ன பாரதி இப்படி சொல்கிறீங்க, பார்க்கில் விழுந்தா இவ்வளோ பெரிய அடியா படும் அப்படின்னு சொல்லி ஆதி கேட்குறாரு. ஆமாம், ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்துட்டா, அதனால தான் இவ்வளோ அடிபட்டுடுச்சு, நான் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் இவ்வளோ கட்டு போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. இதை கேட்ட உடனே ஆதி வந்து என்ன பாரதி இவ்வளோ கூலாக சொல்கிறீங்க, நான் எவ்வளோ பெருசாக நடந்திருக்குன்னு ஒரே பதட்டப்படுறேன், ஆனால் நீங்கள் பதட்டமே படாமல் மெதுவாக பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க உடனே ஆதி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இப்போ நான் சாப்பிட்றதா ரொம்ப முக்கியமாக, என்ன பாரதி நான் பேசுகிறதுக்கும் நீங்கள் கேட்க பதில் சொல்கிறதுக்கும் எதுக்குமே சம்மந்தம் இல்லாமல் இருக்கே அப்படிங்கிறார் ஆதி. இருந்தாலும் பாரதி வந்து எந்த ரியாக்ஷனுமே காட்டாமல் தமிழ் கடிப்பட்டு எடுத்து அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்ட உடனே ஆதி வந்து சரி சரி வாங்க ஃப்ரெண்டு, நீங்கள் நல்லா டேப்லெட் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போ பாரதி உள்ளே போகும்போது அப்படியே ஆதியோட எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. முக்கியமாக ஸ்வேதாவை பார்த்து பயங்கரமாக முறைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. ஸோ இப்போ வந்து பாரதி, தமிழ் எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே இப்போ சாரதா அம்மா, அறிவு, ஏகாம்பரம், பவானி எல்லாரும் ஒன்றா நின்று பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னது இது, நடந்த உண்மை எதுவுமே வந்து பாரதி ஆதிக்கிட்ட சொல்லாமல் அவள் ஏதோ பார்க்கில் விழுந்து அடிபட்டதாக சொல்கிறா, இது பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அவள் என்னமோ பண்ணணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவங்க டிஸ்கஸ் பண்ணாலும் அவங்களுக்கு ஏன் பாரதி வந்து இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. ஆளாளுக்கு அவங்க அவங்களோட வெர்ஷன்ஸை ஷேர் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் யாருக்குமே வந்து இதோட நோக்கம் புரியல. பட் பாரதி மனசில் ஏதோ ஒரு திட்டம் இருக்குது, அது என்னன்னு தெரியல அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்கும் புரியுது. பயங்கர குழப்பமாக இருக்காங்க. ஸோ இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற குழப்பத்தோட அவங்க எல்லாரும் இருக்காங்க. இப்போ பாரதி வந்து தமிழ் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே வருத்தமாக இருக்கா, அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஆதி வந்தோடனே, என்னாச்சு பாரதி, நீங்கள் வந்து ஏதோ ஒரு உண்மையை என்கிட்டேருந்து மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, நான் எந்த பொய்யும் சொல்லலையே ஆதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் நடந்த உண்மையை என்கிட்டேருந்து மறைக்கிறீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நடந்திருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம், நீங்கள் வந்து தேவையில்லாமல் என்கிட்ட மறைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆதி, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இதுக்கு மேலே எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, இதை பாருங்கள், உங்கள் மேலேயோ தமிழ் மேலேயோ யாராவது எங்கள் குடும்பத்துக்காரங்க கை வச்சுருந்தாங்கன்னா அவங்கள நான் பஸ்பமாக்கிடுவேன், அதனால் நீங்கள் என்கிட்ட மறைக்கிறதுல எந்த இதுவும் கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், எத்தனையோ முறை வந்து என் மேலேயும் தமிழ் மேலேயும் இருக்கிற அன்பை நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, இப்போ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, நான் வந்து உங்கள் மேலேயும் தமிழ் மேலேயும் இருக்கிற அன்பை நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கள், இந்த விஷயத்தில் நீங்கள்லாம் தலையிட மாட்டீங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாரதி. இதை கேட்டோடனே ஆதி சொல்கிறாரு, என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ப்ராமிஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க, உங்கள் திருப்திக்காக சொல்கிறேன், நான் இதில் தலையிடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இப்போ பாரதி அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க ரத்னம் சார் கிட்ட பேசினதை திருப்பியும் காட்டுறாங்க. ரத்னம் சார் விடவே மாட்டேன்னு சொன்னோடனே ரத்னம் சாரோட காலில் போய் விழுறாங்க பாரதி. அவர் உடனே வந்து, என்னம்மா நீ இப்படிலாம் அழுது காலிலெல்லாம் விழுந்தால் மட்டும் நான் வந்து அனுப்பவே நினைக்கிறியா, என்னால் முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே வந்து இவங்க ரொம்ப அழுதோடனே, சரிம்மா உனக்கு ஒன்று சொல்கிறேன், நீ வேணும்னா வந்து ஆதி தம்பியை விட்டுட்டு இப்போ தமிழ் பாப்பாவோடு என் கூட வீட்டுக்கு வந்துடு, என் மகளாக நீ எப்போவுமே என் வீட்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டோடனே பாரதி சொல்கிறாங்க, இப்போ என்ன இருந்தாலும் வந்து தமிழ் என் பொண்ணுன்னா ஆதி என் புருஷன், நான் வந்து அப்படிலாம் விட்டுட்டு வர முடியாது, ஆதி எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, உங்கள் முன்னாடி கூட அவர் வந்து எங்களை எவ்வளோ பிடிக்கும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு, அப்பேற்பட்ட மனுஷனை விட்டுட்டு ஏன் சுயநலத்துக்காக நான் வரமாட்டேன், அவருக்காக கண்டிப்பாக நான் இது எல்லாத்தையும் ஃபைட் அவுட் பண்ணி அவர் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ரத்னம் சார் வந்து அப்படியே பாரதியை பார்க்குறாங்க. அதோடு இந்த எபிசோடு முடியுது. ஸோ ரத்னம் சாரோட அனுமதியோடு தான் தமிழை கூட்டிகிட்டு வந்தாங்களா பாரதின்னு தெரியல. இப்போ பாரதி ஏன் வந்து உண்மையை சொல்லலைன்னு தெரியல. ஸோ வரப்போகிற எபிசோடில் இதை பற்றி பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.